வாங்க இப்போ அவசர அவசரமாக ஒரு தக்காளி சாதம் செஞ்சுக்கலாம். நம்ம வெளியில் போயிட்டு வந்தோம்னா நம்ம உடனடியாக கடையில் வாங்கி சாப்பிடாம டக்குன்னு ஒரு குக்கரில் அவசரமாக நம்ம தக்காளி சாதம் எப்படி செய்வோம்னு பார்ப்போம். அதுக்கு நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். கொஞ்சம் ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். நல்லெண்ணெயும் எண்ணெயும் காயட்டும். ஒரு ஸ்டாரு, ஒரு பட்டை, ஒரு கிராம்பு போட்டாச்சு. பட்டை, கிராம்பு, ஏலம், ஸ்டாரு, பட்டை, லவங்கம் எல்லாம் போட்டாச்சு. கொஞ்சோண்டு சோம்பு போட்டுக்கலாம். நம்ம குயிக்காக எவ்வளோ சீக்கிரம் செய்கிறோமோ அவ்வளோ சீக்கிரம் எண்ணெய் போனோமா 10 நிமிஷத்தில் நம்ம போட்டோமா டக்கு டக்குன்னு ரெடி ஆகிடும். சோம்பு பொரிஞ்சோடனே கொஞ்சமாக வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் வதங்கட்டும். கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். இதையும் ஒரு வதக்கு வதக்கி விட்டுக்கலாம். இப்போ தக்காளி 1 2 நறுக்கி போட்டோம்னா நம்ம எடுத்து எடுத்து வச்சிருவாங்க. எங்கள் வீட்டில் நான் எப்போதுமே 1 2 அரைச்சி விட்ருவேன். நல்லா மசிஞ்சிரும். இங்கே பாருங்கள், நல்லா அரைச்சிட்டேன். இப்போ இந்த தக்காளி விழுதை கொட்டிக்கலாம். பாப்பாவுக்கு தனித்தனியாக எடுத்து வைப்பா. இதில் அரைச்சி விட்டேன்னா எடுத்து வைக்க மாட்டா. அதனால் நம்ம 1 2 தக்காளி அரைச்சி விட்டோம்னா தக்காளியோட சாரம் அதில் போய் சேர்ந்துரும். நம்ம எடுத்து வைக்க வேண்டியதில் பொறுக்கி சாப்பிட்றப்ப தனித்தனியாக பொறுக்கி வைக்க மாட்டாங்க. இதை ஒரு கிளறு கிளறி விட்டுக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள், காரத்துக்கு ஏற்ப மிளகாத்தூள், கொஞ்சமாக மல்லித்தூள், கொஞ்சமாக மட்டன் மசாலா. ஒரு கிளறு கிளறி விட்டுக்கலாம். கொஞ்சமாக புதினா தழை போட்டுக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் உப்பு போட்டுக்கலாம். நான் இதால் ஒரு கிளாஸ் அரிசி எடுத்திருக்கேன். இதுக்கு 2.5 கிளாஸ் தண்ணி ஊற்ற போகிறேன். நான் பொன்னி அரிசி தான் எடுத்திருக்கிறேன். இது அவசர தக்காளி சாப்பாடு. தண்ணியை ஊற்றிக்கிறேன். 2 கிளாஸ் ஊற்றிட்டேன். பாருங்க, 2.5 கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றுறேன். தண்ணி நல்லா கொதிக்கட்டும். இப்போ மூடி போட்டு மூடிக்கலாம். கரெக்டாக 2:15 ஆரம்பித்தேன். மணி 2:20. எத்தனை மணிக்கு எல்லாம் ரெடி ஆகுதுன்னு பார்ப்போம். மணியை பார்த்துக்கோங்க. பாருங்கள், தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நம்ம அரிசி போட்டுக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. கொஞ்சோண்டு போடணும். நான் கொஞ்சமாக உப்பு போட்டுக்கிறேன். இப்போ மூடி போட்டு மூடி வச்சு 2 விசில் விடலாம். 2 விசில் 5 நிமிஷம் சிம்மில் வச்சிடலாம். அடுத்தது நம்ம உருளைக்கிழங்கு வறுக்க போகிறோம். தக்காளி சாதத்துக்கு உருளைக்கிழங்கு நல்லாயிருக்கும். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு எண்ணெய் சட்டி வச்சு கொஞ்சமாக வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் வதங்கட்டும். கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கலாம்.
ஒரு வதக்கு வதக்கி விட்டுக்கலாம். உருளைக்கிழங்கு போட்டுக்கலாம். இப்போ கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். காரத்துக்கு ஏற்ப மிளகாத்தூள் போட்டுக்கலாம். கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். ஒரு கிளறு கிளறி விட்டுக்கலாம். இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 5 நிமிஷம் கழித்து பார்ப்போம். இப்போ நம்ம காலிஃப்ளவரை சிக்கன் 65 ஆட்டம் நம்ம பொரிச்சிக்கலாம். அதுக்கு காலிஃப்ளவரை சுட தண்ணியில் ஒரு 5 நிமிஷம், இந்த புழுவெல்லாம் ஒரு 5 நிமிஷம் சுட தண்ணியில் வேக போட்டுடலாம். லைட்டாக மஞ்சத்தூள், கொஞ்சமாக உப்பு, தண்ணி நல்லா பாயில் ஆகட்டும். இப்போ பாருங்கள், காலிஃப்ளவர் நல்லா இந்த சுட தண்ணியில் வெந்துருச்சு. அந்த புழுவெல்லாம் வந்துடும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம காலிஃப்ளவர் மசாலாவுக்கு மிளகாத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அரிசி மாவு, உப்பு, ரவா, வெள்ளை ரவா, இதை தான் நம்ம போட்டு பெசர போகிறோம் காலிஃப்ளவருக்கு. வாங்க நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம் காலிஃப்ளவரை. நம்ம மசாலாலாம் கிளறி விட்டுக்கலாம். நல்லா காலிஃப்ளவரில் ஊறுற மாதிரி நல்லா பண்ணிக்கலாம். கொஞ்சமாக நம்ம தண்ணி தெளித்து பெசரிட்டுக்கலாம். அப்போ தான் அந்த மசாலா ஊறும். பாருங்கள், காலிஃப்ளவரும் ரெடி. நம்ம எண்ணெயில் போட்டு நம்ம பொரிச்சு எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், 2 விசில் 5 நிமிஷம் சிம்மில் வச்சாச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்ப்போம். பாருங்கள் பாருங்கள், நல்லா வெந்துரு வந்திருக்கு. பொல பொலன்னு இருக்கு. வாங்க சாப்பிட்லாம். அவசர தக்காளி சாப்பாடு, சூடான சுவையான அவசர தக்காளி சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. உருளைக்கிழங்கும் ரெடி ஆயிடுச்சு. காலிஃப்ளவர் ரெடி ஆயிட்டிருக்கு. வாங்க பார்ப்போம். காலிஃப்ளவர் ரெடி ஆயிடுச்சு. உருளைக்கிழங்கு ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், நான் மணி எப்படி காட்டினேன், அரை மணி நேரத்தில் முடிஞ்சிருச்சு. வாங்க சாப்பிட்லாம். சூடான சுவையான தக்காளி சாப்பாடு, உருளைக்கிழங்கு ஃப்ரை, காலிஃப்ளவர் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.
சூடான சுவையான தக்காளி சாப்பாடு ரெடி. உருளைக்கிழங்கு வறுவல், காலிஃப்ளவர் ஃப்ரை, வத்தல்.